என்ன பாட்டி ஒரு நாலஞ்சு நாளாக தெருப்பக்கமே ஆளை காணோம். நாலு நாள் நல்லா இருக்கீங்க, நாலு நாள் உடம்பு சரியில்லாமல் படுத்துடுறீங்க போலயே. ஆமா, வீட்டுக்கு விளங்காத மருமகளெல்லாம் கட்டிட்டு வந்தா இப்படித்தாண்டி அவஸ்தைப்பட வேண்டியிருக்கு. இந்த குண்டு இதுக்கு இங்கே வந்து நிக்கிறா. என்ன உத்தரசா, நீ தான் வீட்டுக்கு மூத்த மருமக, உங்க அத்தையை கூட நல்லா பாத்துக்க மாட்டியா? யாரு இந்த முகரையா? இந்த முகரைய பாக்குறதுக்கே நாலு பேர் வேணும். இவ என்னைய பார்க்க போறாங்க. அங்க ஒரு பாவாடை சட்டையை பாரு, இப்படி எல்லாம் போட்டா குடும்பம் வழங்குமா? பாவாடை சட்டை போட்டா குடும்பம் வழங்காதா? இது எந்த ஒரு கணக்குன்னு எனக்கும் தெரியல. ஏண்டி வீட்டுக்குள்ள போய் சேலையிலே மாத்திட்டு வாடி, இப்படி அசிங்கம் பண்ணாதடி. இப்ப இங்க இருந்து நீங்க படுத்துக்கிட்டு நல்லா ஜம்முன்னு வாய் பேசுறீங்க. என் நிலைமையில இருந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். வேலை செய்யறதுக்கு பாவாடை சட்டை போட்டாதான் ஈஸியா இருக்கு. அது வேலை செய்யறவங்க சொல்லணும்டி, நீ சும்மா வேடிக்கை தானடி பாத்துக்கிட்டு இருக்க. ஒழுங்கா சேலை கட்டிட்டு வாடி போடி.
இது யாரும்மா திடீர்னு நடு வீட்டுக்குள்ள கொண்டையில் தாளம்பூ வீட்டுக்குள் யாருமா இந்த குண்டம்மா?
அடுத்த எரும மாடு வந்துருச்சுமா. இது சுத்தமா வீட்டுக்கு அடங்கவே அடங்காது. எவ்வளவு சொன்னாலும் பாரு, பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டே சுத்திக்கிட்டாலையும். என்ன கொசு, நீயாவது உங்க அத்தையை நல்லா பாத்துக்க கூடாதா?
இக்கோ மாறிக்கா நீங்களா? என்னக்கா இப்படி ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி மாறி கிடக்கீங்க?
ஆமா, அந்த கல்யாண வீட்டுக்கு போனோம், அதனாலதான் ட்ரெஸ் இப்படி போட்டுட்டு போனேன்.
பரவாயில்லக்கா, நெத்தி சுட்டியெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு ஆள் இருபது வயசு குறைஞ்சிட்டீங்களேக்கா.
சும்மா ரெடி, நீ வேற. அடுத்த ஆடி வந்து அவளுக்குலாம் எப்படி அறுபது வயசு பிறந்துரும். இவெல்லாம் பேச்சு பாரு, வயசு கம்மியா இருக்கான் அவ சொல்றா, இவளும் மானங்கட்டவா சிரிக்கிறா. ஏடி மேலுக்கு முடியாம இருக்கேனடி நாலு நாள், எவ்வளவு என்னன்னா வந்து கேக்குறீங்களாடி? என்னங்கடி நீங்க?
என்ன ஒட்டைத்த என்ன
ஏடி ஏண்டி இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்க?
எத்த நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க, சும்மா மேலுக்கு முடியாமல் படுத்து கிடக்கு என்னன்னு கேளுன்னு. அதனால தான் என்னன்னு கேட்க நீங்கள் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏடி என்னன்னா அந்த என்ன இல்லடி, மேலுக்கு முடியாம இருக்கேனே, சாப்பாடு எப்படி சாப்பிடுவேன்? ஏதாவது கடை கடையில வாங்கிட்டு வந்து எனக்கு ரெண்டு வாயில ஊட்டி விடலாம்ல.
வேற என்ன செய்யணும் சொல்லுங்க.
பாட்டிப்பா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்கள் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒரு வாரத்தை நீங்கள் ஓடி வந்து கூப்பிடுங்க, நான் வந்துடுவேன். இந்த கிழவி எஞ்சி போக முடியாம தான் படுத்து கிடக்கா, அவளை போய் ஓடி வாடி இந்த குண்டு கூப்பிட்டு கிடக்கா. என்னதான் கூறுகட்ட வேலை பாப்பாளுக போல. ஏண்டி பாரியம்மா, நானே முடியாம தான் கிடக்க, யாராவது வந்து பார்க்க மாட்டாங்களா? நான் எப்படி வந்து சொல்ல முடியும் எனக்கு முடியலன்னு? எனக்கு இல்லாட்டினா ஒரு ஃபோன் அடிங்க பாட்டி, நான் வந்துடுவேன். ஃபோன் நம்பர் நான் சொல்லிட்டு போடி, நான் எழுதி வச்சுக்கிறேன். அப்புறம் ஆத்திர அவசரத்துக்குன்னு உன்னை கூப்பிட்டுக்கலாம்ல. பாட்டி நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, ஐம்பது எண்பது எண்பது நூறு நூறு ஐம்பது எண்பது. ஏதாவது பழைய இரும்பு கடையில் வேலை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். ஓடியாங்க ஓடியாங்க ஐம்பது நூறு ஐம்பது நூறுன்னு. சரிடி மாறி, இனிமேல் உடம்பு சரியில்லைன்னா உனக்கே ஃபோன் போடுறேன்.
எப்படி ஃபோன் போடுவீங்க? ஃபோன் வச்சிருக்கீங்களாங்க?
ஏடி ஃபோன் போடணும்னா ஃபோன் கண்டிப்பாக கையில் வச்சிருக்கணுமா? ஃபோன் இல்லாமல் ஃபோன் போட முடியாதா? அதெல்லாம் பண்ணலாம் த. சோறு இல்லாமல் சோறு சாப்பிடலாம், வீடு இல்லாமல் வீட்டில் தங்கலாம், சுடுகாடு இல்லாமல் சுடுகாட்டில் போய் படுத்துக்கலாம். ஏடி எருமை மாடு கொசு வெளியில சாணின்னு எங்கே இருக்கான்னு பாரு.
எதுக்கு த சோறு தானே வேணும், பொறுங்க. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
ஏடி பைத்தியக்காரி, எனக்கு இல்லடி, அந்த சாணியை கொஞ்சம் எதுல கரைச்சு கொண்டு வா, இவ மோரையில ஊத்து வந்து ஒத்தரசா மூஞ்சல.
எத்த உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் எடுங்க, அவளுக்கு தேவைன்னா அவள் போய் எடுக்கட்டும். நீங்கள் ரெண்டு பேரும் விளாட்றதுக்கு நான் தான் கிடச்சேன், நான்லாம் போக மாட்டேன்.
ஏடி அந்த குண்டு எருமை மாடு இன்னொன்று இருக்கும்ல, மருமவான்னு இந்த வீட்டுக்கு வந்திருக்கால, அவளை கூப்பிடுங்கடி.
எத்த அவள் வந்து உங்கள் இஷ்டத்துக்குலாம் வரமாட்டா.
ஏன் இஷ்டத்துக்கு வர மாட்டானா? அப்புறம் எதுக்குடி மருமவா எனக்கு? அவளை அவங்க வீட்டுக்கே போக சொல்லுங்கடி.
என்ன சோப்பி வசதி கூடி போச்சோ, தலையில தொப்பி கண்ணில் கண்ணாடி ஒரே கலக்குறீங்க.
அது என்ன தடி கலக்கிக்கிட்டு இருக்க? ஏடி குண்டு மாடு, நடு வீட்டுக்குள்ள கண்ணாடி போட்டிருக்கேடி, வழங்காதவளே, கண்ணாடி போட்டா வீடு விளங்குமா? இந்த கிழவியை நம்ம பாவாடை ஓட்டா வீடு வழங்காதுங்க, கண்ணாடி ஓட்டா வீடு வழங்காதுங்க, இவ படுத்திருந்தா மட்டும் வீடு வழங்கிரும் போல. ஏ அது என்னது சோஃபால கொண்டு வந்து ஏதோ கல்ல உட்கார வச்சிருக்கீங்க? ஏண்டி என்னைய பார்த்தா உனக்கு என்ன கல்லு மாதிரியாடி இருக்கு? ஏடி குண்டு மாடு, மொத கண்ணாடி கழட்டுடி.
அத்தை சவுண்ட் கேக்குது, ஆனா அத்தையை காணுமே. பேசாம நாமளும் இப்படி ஒரு நாலு கண்ணாடி வாங்கி வச்சுக்கணும், போட்டுட்டு கண்ணு தெரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டாலேலாம்.
சிவப்பி ரொம்ப வாய் பேசாத, அத்தை கோவம் வந்துடும். அப்புறம் எந்திரிச்சாங்கன்னு வச்சுக்கோயேன், அவங்க மண்டையை அவங்களே உடச்சுக்கிடுவாங்க.
ஏண்டி நீங்க எல்லாம் வாய் பேசிட்டு அலையிறதுக்கு நான் எதுக்கு ஏன் மண்டையை உடைக்கணும்?
ஆமாம், அத்தை அவங்க மண்டையை உடைக்க மாட்டாங்க. பக்கத்தில் யார் இருக்கா? ஒத்தரோசா இருக்கா? அப்போ அவ மண்டையை தான் உடைப்பாங்க.
ஆமா ஆமா, உங்க எல்லாத்துக்கும் இழுச்ச நான் தானே, கடைசியில் ஏன் தலையிலே எல்லாம் மண்ணள்ளி போடுவாளுங்க. எதுக்கு எதுக்கு இப்படி எல்லாரும் சண்டை போடுறீங்க? ஒரே குடும்பமா இருக்கீங்க, ஒற்றுமையா இருங்க. ஏம்மா அந்த குண்டை எவ்வளோ தூக்கிட்டு போங்களேம்மா, இவ இம்சை தாங்க முடியல, வந்து சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கா.
மாரிக்கா, ஒற்றுமையில உங்கள் வீட்டோட நிப்பாட்டிக்கோங்க. எங்கள் வீட்டிலலாம் அது எதிர்பார்க்காதீங்க, நடக்கவே நடக்காது.
இப்பயும் பாரு, ஒருத்திக்காவது ஏதாவது நினப்பு இருக்கா? அத்தை முடியாம இருக்காங்க, கை கால் அமைக்கி விடுவோம், சாப்பாடு வேணா ரெண்டு வாயில ஊட்டி விடுவோம் அப்படி நினைக்கிறாளுகளா? இவ்வளவுக்குள்ள சண்டை போட்டு கடைசி நம்மளே போய் தொலைங்கடின்னு சொல்லணும். அதுக்குதான் இவ்வளவு எதிர்பார்க்காளுங்க.
இது இது இதைத்தான் எதிர்பார்த்தோம். நீங்களே சொல்லிட்டீங்களா? பாய் தான், நாங்கள் போயிட்டு வரோம்.